கூடாது, போக முடியாது. இங்கே தண்ணி இருக்கு, இங்கே சாப்பாடு இருக்கு, இங்கே ரெஸ்ட் ரூம் இருக்கு. அதனால யாரு காரணம் என்ன சொல்லுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி மருத்துவ அவசரம்னா 108 வரும். நானே போன் பண்ணிடுவேன். கொடுங்க, உதவுங்க. கட்சியிலேருந்து எங்க மிஸ் பண்ணிட்டாரு, வண்டியில இருக்காங்க. வேற போட்டா நடிக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஃபுல்லா பண்ணுங்க. கீழே தலைவர்களே, பத்திரிகை காட்சி ஊடக நண்பர்கள், இதை எடுங்க, இந்த சேர் எடுங்க. அவங்க
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் மாநில செயற்குழு மற்றும் புகைப்படம் மரியாதைக்குரிய மாநில தலைவர்கள், அனைத்து பணியாளர் சங்கத்தின் மாநில தலைவர் மற்றும்
போட்டீங்க பாருண்ணே.
அண்ணா போங்க.
அதன் பிறகு இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்தை துவங்கலாம். மாநில தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கத்தின்
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே.
நடைமுறையை உள்ளபடி பணிக்காலத்தின்படி மாற்றுவதற்கு தேர்வு நிலை, சிறப்பு நிலை, தேக்க நிலை ஊதியத்தை வழங்கிட வேண்டும். ஊராட்சி செயலர்கள் இன்னும் சில ஆண்டுகளில் பலர் 5000 6000 பேர் பணி ஓய்வு பெறுகின்ற நிலையிலே அவர்களுக்கு உடனடியாக தமிழ்நாடு அரசின் பென்ஷன் திட்டத்தில் இணைத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளையும் உடனடியாக உள்ளாட்சி தேர்தலை சட்டமன்ற தேர்தலுடன் இணைத்து நடத்திட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய அமைப்பு கோரிக்கை வைப்பதெல்லாம் இந்த பொதுக்குழுவில மிக தெளிவாக நாம் தீர்மானமாக கொண்ட பல்வேறு தீர்மானங்களையும் நீங்கள் ஏகமனதாக அங்கீகரித்து நீங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றி தருவீர்கள் என்று முழுமையாக மாநில அமைப்பு நம்புகிறது. ஜான் போஸ்கோ பிரகாஷ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம். தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் ஆண்டு பொதுக்குழு இன்றைக்கு திண்டுக்கல் நகரில் நடைபெறுகிறது. ஆண்டு பொதுக்குழுவில் மிக முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அரசிற்கு அனுப்பப்பட உள்ளது. குறிப்பாக கிராம ஊராட்சிகளில் பணியாற்றி வருகின்ற ஊராட்சி செயலர்கள் 2018 முதல் காலமுறை ஊதியத்தில் பணிபுரிகின்றோம். பதிவுறு எழுத்தர் நிலையிலே நாங்கள் ஊதியம் வாங்குகிறோம். எங்களுக்கு பதிவுறு எழுத்தருக்கான அனைத்து சலுகைகளையும் தமிழ்நாடு அரசு வழங்கிட வேண்டும்.
10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் பணிமுடித்த ஊராட்சி செயலர்களுக்கு தேர்வு நிலை, சிறப்பு நிலை, தேக்க நிலை ஊதியம் வழங்கிட வேண்டும். கிராம ஊராட்சிகளிலே அந்த ஊதியம் பெறும் நடைமுறையில் நம்முடைய தமிழ்நாடு அரசு செயல் அலுவலர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறது. அதில் சில தடுமாற்றங்கள் இருக்கின்றன. எனவே ஊதியம் பெறும் வகையில் 1ஆம் தேதி ஊதியம் பெறும் வகையில் ஊதியம் வழங்குகின்ற அந்த கணக்குகளை மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் ஊராட்சி செயலர் இணைந்த இயக்கும் நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். பிற மாநிலங்களில் இருப்பதை போன்று ஊராட்சி செயலர்களுக்கு செயல் அலுவலர் பதவியை தமிழ்நாடு அரசு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட முக்கிய கோரிக்கையும், எங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையான ஓய்வூதிய திட்டத்தை இணைக்க வேண்டும். பல்வேறு இயக்க நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருக்கிறோம், பல்வேறு கட்ட போராட்டங்கள். ஓய்வூதிய திட்டத்தில் உடனடியாக இணைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தமிழக அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். எனவே தமிழக அரசு பணியாளருக்கு எங்களுடைய ஊதியம் வாங்க வேற யாரும் இல்லை, எங்களுடைய ஊதியம் எங்கு அனுமதிக்கப்படுகிறதோ அதை போன்று பதிவுறு எழுத்தர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த ஓய்வூதிய திட்டத்தில் தமிழ்நாடு அரசு இணைத்திட வேண்டும். இதை நாங்கள் கிட்டத்தட்ட 6000 பேர், 7000 பேர் இன்னும் சில ஆண்டுகள் ஓய்வு பெற இருக்கின்ற சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு இதை உடனடியாக செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். இது தவிர எங்களோடு கூட்டமைப்பில் இருக்கின்ற எங்களுடைய OHD இயக்குவர்கள், தூய்மை காவலர்கள், மக்கள் நல பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட அனைத்து பணியாளர்களுக்கும் சலுகைகளை வழங்கிட வேண்டும். மிக மிக முக்கியமாக உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக தமிழ்நாடு அரசு சட்டமன்ற தேர்தலோடு இணைத்து நடத்த வேண்டும். இதை நாங்கள் முழுமையாக அதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். இதையெல்லாம் தமிழ்நாடு அரசு உடனடியாக ஏற்று செய்ய வேண்டும் என இந்த பொதுக்குழு வாயிலாக நாங்கள் தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இப்போ கடந்த 4.5 ஆண்டுகளாகவே வந்து உங்களோட பல்வேறு கோரிக்கைகளுக்காக நீங்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. இப்போ வரக்கூடிய இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்குது அடுத்து சட்டமன்ற தேர்தலுக்கு. இந்த போராட்டங்கள் வாயிலாக வந்து அவங்க சட்டமன்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றாத பட்சத்தில் தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் ஆயிரும். அப்படி ஆகும் பட்சத்தில் உங்களுடைய கோரிக்கைகள் மீண்டும் தேர்தல் அறிக்கையாக வரும்போது உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஏற்கனவே இந்த அரசு அமைந்தது முதல் 4.5 ஆண்டுகளாக காலமாக ஊரக வளர்ச்சித்துறையில் அதிகமான போராட்டங்களை நடத்திய அமைப்பு தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம். அதன் விளைவாக 2 சட்ட திருத்தங்கள் கூட மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, விதி திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஊராட்சி மன்ற தலைவரிடமிருந்து நியமிக்கும் அதிகாரத்தை ஊராட்சி மன்ற தலைவரிடம் கொடுத்து அதை தேர்வு செய்யும் அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த தேர்வு கூட ஒரு சிறிய மிஸ்டேக்னால அது வந்து தள்ளி போயிருக்கிறது. அது நீதிமன்றத்தில் தடையை வெகு விரைவில் நீக்குவாங்க. அதன் அடிப்படையில் அந்த போஸ்டிங் போட போகிறாங்க. இது தவிர ஊராட்சியாளர் பணி விதிகளை அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. பல்வேறு இதை பண்ணிட்டு தான் இருக்காங்க, பண்ணாமலாம் இல்லை. ஸோ எனவே நாங்கள் வைத்திருக்கின்ற சில கோரிக்கைகள் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக இந்த மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய நம்முடைய அமைச்சர் அவர்கள் செய்வார் என்று நாங்கள் காத்திருக்கிறோம். அதில் எந்த மாற்றமும் கட்டாயம் செய்வாங்க.
செய்யலைன்னா அடுத்து என்ன நடவடிக்கைங்கிறது எங்களுடைய பொதுக்குழுவில் மீண்டும் நாங்கள் செயற்குழு கலந்து பேசி நாங்கள் முடிவு செய்வோம்.
சார், இப்போ பழைய ஓய்வூதிய திட்டம்ங்கிறது வந்து நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் அனைத்து அரசு ஊழியர்களும் வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இப்போ வரையிலும் அதை கொண்டு வரல. இன்னும் 2 மாதத்தில் கொண்டு வந்துருவாங்கன்னு எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஓய்வூதிய திட்டம் நடைமுறையை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு அரசு மரியாதைக்குரிய ஊரக வளர்ச்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலர் ககன்தீப் சிங் பேடி சார் தலைமையில் பல்வேறு விதமான கருத்து கேட்புகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. இம்முறை நிச்சயமாக அது வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இம்முறை ஓய்வூதிய திட்டம் அறிவிக்கப்படும், தமிழ்நாடு பென்ஷன் திட்டம் அறிவிக்கப்படும் என்று நம்புகிறோம். மத்திய அரசும் அறிவித்திருக்கிறது கம்பைன் பென்ஷன் ஸ்கீம். அதனால் மாநில அரசும் நிச்சயமாக அறிவிக்கும் என்று நம்புகிறோம். அநேகமாக வருகின்ற சட்டப்பேரவை கூட்டத்திற்கு முன்பதாகவே அந்த அறிவிப்பு வரும் என்று தான் எங்களுக்கு தலைமைச் செயலர் வட்டார தகவல்லாம் வருது. அதனால் தொடர்ச்சியாக ஜாக்டோஜியோ போன்ற அமைப்புகளும் போராடுகிறார்கள், நாங்களும் போராடுறோம். முதல்வர் அவர்கள் ஓய்வூதிய விஷயத்தில் நிச்சயமாக நல்ல முடிவு எடுப்பார் என்பதுதான் கோட்டை வட்டார தகவல். அதைத்தான் நாங்கள் நம்புகிறோம். இல்லைன்னா நாங்கள் வந்து இப்போ செயற்குழு பொதுக்குழு கூட்டி இதே மாதிரி என்ன முடிவு எடுக்கப்படுகிறதோ அதை நாங்கள் எக்ஸிக்யூஷன் பண்ணுவோம்.
பேர் கேட்க.
வேற.
என்ன தலைவர்?